நீங்கள் creativity உள்ள ஒருவரா? இதை எப்படி நாம் தெரிஞ்சு கொள்வது? ஒரு பாடசாலையை எடுத்துக்கொண்டால் அந்த பாடசாலையில் ஒரு வகுப்பில் 40 பேர் இருக்காங்க. அந்த 40 பேரில் முதலாவதாக ஒரு மாணவர் தொடர்ந்தும் வருகிறார். இப்படி எடுத்துக்கொண்டா அந்த முதலாவது வரும் மாணவர் creativity உள்ளவரா என்ற கேள்விக்கு உங்களில் பலரும் சொல்வீங்க, ஆமாம் அவர் தான் creativity உள்ளவர் மற்றவங்களை விட என்று. உங்களோட சிலர் சொல்வீங்க இல்லை என்று. இதற்கான உண்மையான விட அவர் பெரும்பாலும் creativity உள்ளவராக இருக்க வாய்ப்பு இல்லை, சில வேளை இருக்கலாம். ஏனென்றால் ஏன் முதலாவது வாரவர் creativity இல்லையா என்று கேட்கலாம். இங்குதான் முக்கியமான சைக்காலஜிக்கலான ஒரு அனாலிசிஸ் தேவைப்படுகின்றது. creativity என்பதை நாம் வரையறுக்க முடியாது அகடமிக் பெர்ஃபார்மன்ஸில் மட்டும், அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை அது சரியாக ஒருத்தர் செய்கிறாருன்றதுக்காக அவர் creativity உள்ளவர் என்று கூறவும் முடியாது. உண்மையிலேயே ஒருத்தர் ஒரு விஷயத்தை சரியாக செய்கிறார் என்று சொன்னால் அவர் creativity குறைவு என்று தான் அர்த்தம். உங்களுக்கு ஆச்சரியம் ஏற்படுத்தலாம் இவ்வாறு கூறுவது. ஒருத்தர் ஒரு விஷயத்தை சரியாக அந்த விஷயம் எப்படி செய்யப்படணுமோ அப்படியே செய்கிறாருன்னா அவர் creativity இல்லாதவரா என்ற கேள்வி கேட்பீங்க. இதற்கான விடை ஆமா என்பது. ஏனென்றால் இப்போ ஒருத்தர் ஒரு விஷயத்தை சரியாக செய்கிறாரு அல்லது ஒரு எக்ஸாமில் 100க்கு 100 மார்க்ஸ் எடுத்து சரியாக பாஸ் பண்ணுறாருன்னு சொன்னால் அவர் அதற்கு முன்னால் யாரோ ஒருத்தர் உருவாக்கிய ஒரு படிப்பு சம்பந்தமான விடயத்தையோ ஒரு வேலை சம்பந்தமான விடயத்தையோ அதற்கு 100க்கு 100 அவர் அதே மாதிரி கற்றுக்கொண்டுள்ளார், மெமரைஸ் பண்ணியுள்ளார், பாடமாக்கியுள்ளார் என்று அர்த்தம். அதனால் அப்படியே செய்கிறார். அப்படியே செய்வதால் இந்த உலகம் அங்கீகரிக்குது சரி என்று. ஏன் ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. ஆனால் இந்த இவர் செஞ்சார் தானே, முன்னால் யாரோ செஞ்ச ஒன்று, அந்த யாரோ முதன் முதலில் அந்த ஒரு விடையை அல்லது ஒரு கர்மத்தை ஒரு காரியத்தை கண்டுபிடிச்ச ஒருவர் creativity உள்ளவராக இருப்பார். ஏனென்றால் அவருக்கு முன்னால் அதை யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க அதை பார்த்து செய்வதற்கு. அதன் பின்னால் நாம் அதை பார்த்து பார்த்து செய்து 100க்கு 100 மார்க்ஸ் எடுத்தவுடன் நம்ம creativity என்று எப்படி சொல்லலாம்? இந்த உலகம் ஆனால் அதைத்தான் அங்கீகரிக்குது. உண்மையில் creativity என்றால் தானாக ஒரு விஷயத்தை தண்ட பாணியில் செய்வாங்க. தண்ட பாணியில் விஷயத்தை முற்று முழுதாக மாற்றி அமைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் தண்ட பாணி ஒன்று இருக்கும் அவருக்கு. உதாரணமாக ஒரு வகுப்பில் ஒரு கேள்வியை டீச்சர் கேட்டார் என்றால் அந்த கேள்விக்கான சரியான விடையை கூறுவாங்க. ஆனால் அவங்க கூறுறது டீச்சர் கூறிய மாதிரியே இருக்க மாட்டாது, வேறு மொடியூலேஷனில் கூறுவாங்க. அப்பொழுது டீச்சர் நினைப்பாங்க, இது 100க்கு 100 சரியில்லை, ஏன் தான் கூறிய மாதிரியே அவர் விடை கூறவில்லையே, 100க்கு 100 சரியில்லை என்று. எனவே அந்த creativity உள்ள மாணவர் ஒன்றாம் இடத்தில் வரமாட்டார், பெரும்பாலும் மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம் இது மாதிரி வருவார். இதில் நம்ம வாழ்க்கையில கண்டிருக்கிறோம், சின்ன வயசில் நன்றாக படித்தவங்க பெரிய உத்தியோகத்துக்கு போகிறது குறைவாக இருக்கும். நான் ஒன்றாம் பிள்ளை வந்தவங்க, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது வந்தவங்க நல்ல உத்தியோகத்தில் இருக்கும் அந்த விடயங்களை நாம் கண்டிருப்போம். ஏனென்றால் அவங்க கிரியேட்டிவ் உள்ளவராக இருந்திருப்பாங்க. அடுத்தது, நீங்கள் கிரியேட்டிவிட்டியா என்று முதல்ல கேட்டோம், அதற்கான விடையை பார்ப்போம். நீங்கள் கிரியேட்டிவ் உடையவரா என்று இந்த காரணங்களை வைத்து நீங்கள் சொல்லிவிடலாம். முதலாவது, ஏதாவது ஒரு காரியத்தை நீங்கள் செய்கிறீங்க, ஆனால் அந்த காரியம் ஏற்கனவே வேறொருத்தர் செஞ்ச மாதிரியே நீங்கள் செய்யவில்லை, கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறீங்க என்றால் நீங்கள் creativity உள்ளவர் என்று அர்த்தம் முதலாவது. அடுத்தது, உங்களுக்கு ஒரு காரியம் செய்யும் போதோ ஒரு தீர்மானம் நீங்கள் எடுக்கும் போதோ உங்களுக்கு சின்ன சின்ன தடுமாற்றங்களை வருது. ஏனென்றால் நீங்கள் creativity உள்ளவர் என்றால் சின்ன தடுமாற்றம் கட்டாயம் ஏற்படும் உங்களுக்கு. அந்த காரியத்தில் நீங்கள் செய்வீங்க, முடிவெடுப்பீங்க, அந்த காரியத்தை உடனே செய்வீங்க. செய்வதற்கு முன்பு கொஞ்சம் தடமாறுவீங்க எப்படி செய்வதென்று. ஏனென்றால் இங்கு என்ன நடக்குதுன்றா, உங்களோட பிரெயின் கிரியேட்டிவிட்டியினூடாக அது சுயமாக சிந்தித்து முடிவு எடுக்க பார்க்குது. அதே வேளையில் ஏற்கனவே அந்த காரியம் தொடர்பாக முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குது தானே, அந்த முடிவோடு இது கன்ஃபியூஸ் ஆகுது. creativity இல்லாதவங்க அவ்வாறு தடுமாற மாட்டாங்க, டக் குயிக். ஏனென்றால் அவங்க ஏற்றுக்கொண்டு உள்ளாங்க, ஏற்கனவே அந்த காரியம் யாரோ ஒருத்தர் செய்ததை பார்த்து அவங்க அது சரி என்று ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அதனால் அவங்க டக்கு குயிக்காக அந்த காரியத்தை செய்வாங்க, தடமாற மாட்டாங்க. ஆகவே உங்களுக்கு சின்ன சின்ன தடமாற்றங்கள் ஒரு காரியத்தை செய்வதை ஏற்படுதுன்னா நீங்கள் creativity உள்ளவங்க, நீங்கள் அதனால் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் அந்த காரியத்தை நீங்கள் வித்தியாசமான முறையில் மேலும் ஏற்கனவே செய்யப்பட்டதை விட சரியான முறையில் செய்ய உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் creativity உள்ளவராக இருப்பதனால். அது மாதிரி தான் நீங்கள் creativity உள்ளவர் என்று வைத்துக்கொள்வோமே, நீங்கள் பெரிய விடயங்களை தான் பார்ப்பீங்க. சின்ன சின்ன விடயங்களில் உள்ள பிரச்சனைகளை பெரும்பாலும் கவராது. அதற்கான அது அட்டன் பண்ண மாட்டீங்க என்று அர்த்தமல்ல, அட்டன் பண்ணுவீங்க, ஆனால் ரொம்ப கவனம் எடுத்து மெனக்கட்டு அப்படி இருக்க மாட்டீங்க. ஓரளவு அட்டன் பண்ணுவீங்க. சின்ன விஷயங்கள், பெரிய விஷயம், இந்த உலகத்தில் நடக்கும் பெரிய விஷயம், இந்த யூனிவர்ஸோட பார்ப்பீங்க, இந்த சூரியன் எவ்வாறு நகர்கிறது, சந்திரன் எவ்வாறு நகர்கிறது, பூமி எவ்வாறு நகர்கிறது, இந்த பெரிய விஷயங்கள தான் நீங்கள் கவனம் செலுத்துவீங்க. சின்ன சின்ன குளறுபடிகள் அவற்றை பெரும்பாலும் நீங்கள் உங்கள் கவனத்தை அவை ஈர்க்காது. இதுவும் ஒரு கிரியேட்டிவிட்டிக்கான பண்பு, இப்படியான நபர் நீங்கள் என்றால். அது மாதிரி தான் நீங்கள் சாதாரணமாக சின்ன விஷயத்தை நீங்கள் பெரும்பாலும் கவனிக்காததன் காரணமாக நீங்கள் உடை உடுத்த, அழகாக உடை உடுத்த வேண்டும், அழகாக தலை சீவி இருக்க வேண்டும், அழகாக ஒரு முறைக்கேற்ற சாப்பிட வேண்டும், இவற்றை நீங்கள் செய்ய மாட்டீங்க. பெரும்பாலும் உங்கள் ரூமுக்கு சென்று பார்த்தா அலங்கோலமாக இருக்கும். ஆனால் இந்த சொசைட்டியில் சாதாரண மக்கள் தான் கூட, creativity இல்லாதவர்கள் கூட அவர்களது பார்வையில் உங்களோட ரூமை வந்து பார்த்தாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, என்ன இவர் இப்படி இருக்கிறாரு, எந்த ஒரு மேனஸும் இல்லாமல் இருக்கிறாரு என்று. ஆகவே அதனால் மேனஸ் இல்லாமல் அலங்கோலமாக இருக்கும் எல்லாருமே creativity உள்ளவங்க என்ற அர்த்தம் அல்ல. creativity இல்லாதவர்கள் இப்படி இருப்பாங்க நிறைய, அவங்க இதை விட ஒரே அடியாக அலங்கோலமாக இருப்பாங்க. ஆனால் creativity உள்ள நபர்கள் ரூமை கண்ட மாதிரி ட்ரெஸ் எல்லாவற்றையும் போட்டிருப்பாங்க. என்றாலும் ஏதோ ஒரு அழகு இருக்கும் அதில், ஏதோ ஒரு விடயத்தை அவங்க சரியாக மெயின்டைன் பண்ணி கொண்டே இருப்பாங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயங்களை அவங்க பார்க்காததுனால அது அலங்கோலம் மாதிரி தோன்றுகிறது. அதிலும் ஒரு அழகு உண்டு. ஆகவே நீங்கள் உடையுடுத்துவதை விட, தலை சீவுவதை விட, ரூமை அழகாக வைப்பதை விட ஏதோ ஒரு பெரிய விடயத்தை சாதிக்க வேண்டும் என்று ஆசை கொண்டிருந்தீர்கள் என்றால், உதாரணமாக நீங்கள் ஒரு விஷயத்தில் படித்து முன்னேறி இல்லை அல்லது அந்த பெரிய ஒரு வேலையை அடைய வேண்டும், அல்லது ஒரு யூடியூப் சேனலை சரியாக செய்ய வேண்டும் போன்று ஏதோ ஒரு நோக்கத்தை நோக்கி உங்கள் மனம் எப்பொழுதும், அல்லது சயின்டிஸ்ட் எடுத்துக்கொண்டால் நம்ம அவங்களோட வரலாறை பார்த்தா நம்மளுக்கு விளங்கி இருக்கும் அவங்க இப்படி தான் இருந்தாங்கன்னு என்று. பெரிய பெரிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்திய சயின்டிஸ்ட் இவ்வாறு தான் இருந்திருக்கிறாங்க. அதை மாதிரி நீங்களும் இருப்பீங்க. பெரிய விடயம் ஒன்று உங்கள் தலையில் எப்பொழுதும் இருக்கும், ஓடிக்கொண்டே இருக்கும். அதனை சாதிக்க வேண்டும் என்று நினைப்பீங்க. அதன் மூலம் அதனால் சின்ன விஷயங்களை நீங்கள் புறக்கணிக்கிறீங்க. அது மாதிரியே எப்பொழுதும் creativity இருப்பவங்க பெரும்பாலும் அவங்க இந்த சட்டத்தை மதிக்கிறவங்களாக இருப்பாங்க. சட்டத்திற்கு ரொம்ப பயப்படுவாங்க பெரும்பாலும், எல்லோரும் அல்ல. பெரும்பாலான கிரியேட்டிவிட்டியான நபர்கள் ஒரு நாட்டில் ஒரு சட்டம் ஒன்று இருந்தால் அந்த சட்டத்திற்கு 100க்கு 100 மதிக்க வேண்டும், மதிப்பளிக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை சரியாக கடைப்பிடிப்பாங்க. சின்ன ரூல்ஸ்னாலும் ரொம்ப அதை மீறுறதுக்கு பயப்படுவாங்க creativity உள்ளவங்க. ஏனென்றால் இந்த யாரோ ஒருவர் உருவாக்கிய ஒரு ரூல்ஸ் என்றாலும் அந்த ரூல்ஸ் இவங்க creativity நபர்களை பொறுத்த வரையில் அந்த ரூல்ஸ் அதை விட சரியாக இருந்தால்தான் இந்த மனித குலம் சரியாக வாழ முடியும் என்று அவங்க ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அது மாதிரியே ஒரு அரசியல் ரீதியாக அல்லது ஒரு சட்ட இயற்றும் சபையூடாக எல்லோரும் ஏகமனதாக எப்படியோ ஏற்றுக்கொண்ட ஒரு சட்டம் அது கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று நினைப்பாங்க. என்றாலும் இந்த சட்டங்களில் உள்ள ஓட்டைகள், பிழைகள் என்பவற்றை இவங்க விமர்சிப்பாங்க, நிறைய விமர்சிப்பாங்க. பெரும்பாலும் சில அநியாயமான விடயங்களை இவங்க கிரியேட்டிவிட்டியான நபர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நியாயமான விடயங்கள் பெரும்பாலும் நியாயம் என்றால் என்ன? தங்களுக்கும் மற்றவர்களுக்கும் எல்லோருக்குமே நன்மை பயப்பது, எந்த கெடுதலும் இல்லாத நன்மை பயக்கும் விடயம்தான் நியாயமானது. அந்த நியாயமான விடயங்கள் தொடர்பாக இவங்க நிறைய சிந்திப்பாங்க, அதற்காக குரல் கொடுப்பாங்க இந்த creativity உள்ளவங்க. இவ்வாறு இந்த creativity என்ற அந்த விஷயத்தை நாம் ரொம்ப டிஸ்கஸ் பண்ணினா இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். இவ்வாறான பண்புகள் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் உங்களை நினச்சி கொள்ளலாம் நீங்கள் creativity உள்ளவங்க என்று. எனவே இந்த முழு சமூகமும் உங்களை பிழை என்று கூறிய போதிலும் இதன் மூலம் உங்களிடம் creativity இருப்பது தெரிய வந்தால் நீங்கள் கவலைப்படாமல் இந்த முழு சமூகத்திற்கும் உங்களுக்கும் இந்த உலகத்திற்கும் நன்மை பயக்கும் நல்ல விடயங்களை நீங்கள் தொடர்ந்தும் ஈடுபட்டு கொண்டிருப்பீங்க, நீங்கள் creativity உள்ள நபர் என்றால். இது போன்ற இன்னும் மோட்டிவேஷன் மற்றும் சைக்காலஜிக்கல் வீடியோக்களுக்காக தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.